இதுதான் அருண் நடந்துச்சு.
அண்ணாச்சி என்ன சொல்றீங்க? உங்க பொண்டாட்டிய நீங்க அடிச்சு போட்டீங்களா?
மாமா என்ன சொல்லுதீங்க? ஆமா அருணு, அடிச்சு போட்டேன்னாவே கேட்டுக்கிட்டு இருக்க. இன்னும் கொஞ்ச நேரம் அங்க இருந்திருந்தேன்னு வச்சுக்க, அவங்க ரெண்டு பேர் மண்டையும் உடைச்சி ரத்த வெள்ளத்துல மிதக்க விட்டுட்டு வந்திருப்பேன்.
ஆத்தாடி ஆத்தா, அண்ணாச்சி இப்ப ரொம்ப கோவமா இருக்காரு போலுக்க.
ஆமா பின்ன என்னம்மா, பெத்த மவ வாழ்க்கைய வேணுக்கும்னே பாழுங்கிணத்துல தள்ளணும்னு நினைச்சா நான் பாத்துக்கிட்டு சும்மாவா இருக்க முடியும்?
அது சரிதான்.
நானும் என் பொண்டாட்டிக்கு எத்தனை நேரம் புத்திமதி சொல்லியிருப்பேன்னு தெரியுமாமா? உன் தம்பிய அவன் பொண்டாட்டி கூட சேர்த்து வை, பாவம் அந்த பொண்ணு பிள்ளைய வச்சுக்கிட்டு என்ன கஷ்டப்படுதுன்னு சொல்லியிருக்கேன் தெரியுமா? என் பேச்ச அவங்க ரெண்டு பேருமே கேட்கல.
சரியான ஆளுதான் இப்போ. பொண்டாட்டி புள்ளையில தவிக்க விட்டுட்டு ரெண்டாவது கல்யாணம் பண்ணதுக்கு துடிச்சிருக்காரு பாரான்.
ஆமாமா, அவன் துடிச்சிருக்கான்னா அதுக்கு என் பொண்டாட்டியும் தானே காரணம். அவள்லாம் ஒரு மனுஷியா? நானும் எவ்வளவு நாளா எத்தனை நேரமா தான் அவன் ரெண்டு பேருக்கும் புத்திமதி சொல்ல, என் பேச்ச அவங்க ரெண்டு பேருமே கேட்கல. அதான் இனிமேல் சரிப்பட்டு வராதுன்னு தான் அருணு கூட நான் தான் அனிதாவா அனுப்பி வச்சேன். எனக்கு அப்பவே அவ ரெண்டு பேர் கூடயும் சண்டை போடுறதுக்கு தெரியாம இல்ல. சண்டை போட்டு என்னத்த ஆக போகுது, என் பேச்சுதான் யாரும் கேட்க மாட்டாவல. ஆனா என் மவ வாழ்க்கை தான் என் கண்ணு முன்னாடி நின்னுச்சு பத்துக்க. என் மக வாழ்க்கைய நினைச்சுதான் அனிதாவை அருணு கூட அனுப்பி வச்சேன். அருணு யாரோ எவனோ இல்லம்மா, என் பெரியப்பா மவ, எங்க அக்கா, எங்க அக்காவோட மகன் தான் அருணு. அருணுக்கு என் மகளை கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம்னு என் பொண்டாட்டிக்கிட்ட சொன்னேன். ஆனா அவ ஒத்துக்கிடவே இல்லையா. பிரச்சனை பிரச்சனைன்னு பிரச்சனை பண்ணிக்கிட்டே தான் இருந்தா பத்துக்க. அனிதாவை என் தம்பிக்கு தான் கல்யாணம் பண்ணி கொடுப்பேன்னு ஒத்த கால்ல நின்னா பத்துக்க.
ஒத்த கால்ல நின்னவனா அந்த ஒத்த காலையும் வெட்டி எடுத்துற வேண்டியதுதானே. பெத்த மகா மேல தாய் என்ன பாசமா இருந்திருக்காவோம்மா. எப்ப எப்ப எப்பா.
அவளுக்கு பெத்த மக மேல பாசம் கிடையாதுமா. அவன் தம்பி வச்சிருக்கான் பத்தியா பணம், அதுக்கு மேலதான் பாசம். என் பொண்டாட்டி பண ஆசை பிடிச்ச பியாய்.
ஆமா அண்ணாச்சி, இப்ப பியாய் கூட பணத்தை பார்த்து பல்லளிக்க தானே செய்யுது.
நானும் பிரச்சனை எவ்வளவு தூரத்துக்கு போகுது போகட்டும் நம்ம பார்க்கலாம் அப்படின்னு பொறுமையா தான் இருந்தேன். ஆனா என்னைக்கு அவ என் மகளை கண்டுபிடிச்சி என் வீட்டுக்குள்ள அடைச்சு வச்சு அவ தம்பிக்கு எப்படியாவது கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு நினைச்சாலோ வந்தது எனக்கு கோபம். அதான் கட்டைய வச்சு ரெண்டு பேரையும் அடிச்சு போட்டுட்டு என் மவளை காப்பாத்தி கூட்டிட்டு வந்துட்டோம்ல.
அப்பா
நீ அழாத மக்கா, உன் வாழ்க்கை உன் நல்ல மனசுக்கு நல்லா இருக்கும்மா, நீ அழாத.
என் பக்கத்துல வாங்க.
என்ன அனிதா?
எப்பா, இவங்கதான் சின்ன பொண்ணு அக்கா.
மாமா, மரகத அக்கான்னு இன்னொரு அக்காவும் இருக்காங்க. அந்த அக்காவும் இந்த அக்காவும் தான் எங்களை இவ்வளவு நாளா பத்திரமா நல்லபடியா பாத்துக்கிட்டாங்க.
ஆமாப்பா, மரகத மைனி வீட்டுல தான் இவ்வளவு நாளா நானும் அருணும் இருந்தோம். அவங்க வீட்டுல தான் எங்களை தங்க வச்சிருந்தாங்க. அந்த மைனி இந்த அக்காவும் இல்லடா நாங்க இப்ப எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்போம் தெரியுமாப்பா?
ரொம்ப நன்றிமா, இவ்வளவு நாளா என் பிள்ளைகள பத்திரமா பாதுகாத்ததுக்கு.
அண்ணாச்சி, என்ன அண்ணாச்சி நீங்க நன்றின்னு பெரிய வார்த்தையெல்லாம் எங்க கிட்ட சொல்லுதீங்க. தயவு செஞ்சு கைய கீழே போடுங்க அண்ணாச்சி. இங்க பாருங்க அண்ணாச்சி, அருண் தம்பிக்கு யாரும் இல்லைன்னு நினைக்காதீங்க. அருணுக்குன்னு அக்கா முறையில நாங்க எல்லாரும் இருக்கோம்.
உங்களை யாரு எவருன்னே எனக்கு தெரியலம்மா. ஆனா எங்க வீட்டு பிள்ளைகள இவ்வளவு நாளா பத்திரமா பாதுகாத்து வச்சிருந்தேல்ல, அதுக்கு நன்றி சொல்லாம என்னால இருக்க முடியலம்மா. ரொம்ப நன்றிமா.
அண்ணாச்சி, யாரு எவருன்னு சொல்லாதீங்க. அதான் அருணுக்கு அக்கான்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல. அதே மாதிரி நன்றி எல்லாம் சொல்லி எங்களை அடுத்தவங்களாக்காதீங்க. நாங்க அருணோட அக்கா.
நீ பேசுறத கேட்டாலே எனக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா.
சரி அண்ணாச்சி, சந்தோஷமா இருங்க.
மக்கா, உங்க ரெண்டு பேரோட நல்ல மனசுக்கு உங்களுக்கு ஆதரவா நல்லவங்க தான் கிடைச்சிருக்காங்க. ஆமா மாமா, ஒரு ஆக்சிடென்ட்ல தான் அந்த அக்கா மார சந்திக்க முடிஞ்சது பாத்துக்கிடுங்க. அருண், என்ன சொன்ன? ஆக்சிடென்டா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மாமா, ஒரு சின்ன ஆக்சிடென்ட் தான். அந்த அக்காவோட மாமியாரு நாங்க வண்டி ஓட்டிட்டு போகும்போது இடையில வந்து விழுந்துட்டாங்க பாத்துடுங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் அடிபட்டுருச்சு. அப்புறம் ஆஸ்பத்திரியில சேர்த்து இப்ப அவங்களும் சரியாயிட்டாங்க. ஐயோ, வயசானவங்களை வண்டியில இடிச்சிட்டியடா.
எப்ப கவலைப்படாதீங்கப்பா, அந்த பாட்டிக்கு எதுவும் ஆகல. அந்த பாட்டியால தான் இந்த அக்காவும் மைனியும் எங்களுக்கு கிடைச்சாங்க.
ஹலோ ஏக்கா, நான் பேசுறது கேக்கா?
கலோ, ஏ கலோ, அட இந்த நேரங்கிட்ட நேரத்துல இந்த போன ஒண்ணு கேட்க மாட்டேக்க. ஏ கலோ,
ஏக்கா ஏக்கா நான் பேசுறது கேக்கா?
பியாதில போவான் போனு இந்த நேரமா பார்த்து சரியா கேட்கவும் மாட்டேக்க. இந்த டவர் ஒண்ணு கிடைச்சு தொலைய மாட்டேக்க. ஹலோ கலோ, ஏ சின்ன பொண்ணு, நான் பேசுறதாவது உனக்கு கேக்கா?
அட, இந்த அக்கா வேற வீட்டுலதான் இருக்காவளா, இல்லன்னா மீன் கடைக்கு எங்கேயாவது போயிட்டாவளா? ஹலோ எக்கா, கேக்கா? ஏக்கா பதில சொல்லுக்கா. மீன் கடையிலே இருக்க. மீன் கடையில இருந்தேன்னா 50 ரூபாய்க்கு சாலை எத்தனை சாலைன்னு கேட்டுட்டு வாக்கா. ஐயோ, இந்த போன ஒண்ணு கேட்டும் தொலைய மாட்டேக்கா. எக்கா
ஹலோ ஹலோ சின்ன பொண்ணு,
ஏக்கா ஏக்கா கேக்கா?
எப்பாடா இப்பதான் கேக்கு. ஏ சின்ன பொண்ணு, என்னாச்சு? என்ன பிரச்சனை? சரியாயிட்டா இல்லையா?
ஏக்கா ஏக்கா நான் பேசுறது கேக்கல.
அட ஆமா சின்ன பொண்ணு, நீ பேசுறது நல்லா கேக்கு. என்னன்னு சொல்லு, பிரச்சனை சரியாயிட்டா இல்லையா? அனிதாவை கண்டுபிடிச்சே இல்லையா?
ஏக்கா, நான் போன விஷயம் ஏதாவது நடக்காம போகுமாக்கா? எல்லாம் சக்சஸ்.
அப்படின்னா அனிதாவை பாத்துட்டியா? அனிதாவை காப்பாத்திட்டியா சின்ன பொண்ணு?
ஆமாக்கா, அனிதாவை காப்பாத்தியாச்சு.
எப்பாடா இப்பதான் மனசுக்கு சந்தோஷமா இருக்கம்மா. பாவம் அந்த பிள்ளை, அவ தாய்மாமன்காரையும் தூக்கிட்டு ஓடும்போது மைனி காப்பாத்துங்க மைனி காப்பாத்துங்கன்னு எப்படி கதர்னா தெரியுமா? எனக்கு மனசுக்கே சங்கடமா இருந்துச்சு சின்ன பொண்ணு. இப்ப நீ அவளை காப்பாத்திட்டேன்னு சொன்ன பத்தியா, எனக்கு இப்பதான் மனசுக்கு நிம்மதியா இருக்கு பாத்துக்க.
ஏக்கா, நான் சொல்லதை மட்டும் தெளிவா கேட்டுக்க.
ஏக்கா, நான் சொன்னதெல்லாம் கேட்டுச்சுல?
ஆமா சின்ன பொண்ணு, நீ சொன்னது ஏதோ நல்லா கேட்டுச்சு. ஒண்ணும் கவலைப்படாத, இங்க நான் இருக்கேன். சீக்கிரமா கிளம்பி வாங்க.
ஆ சரிக்கா, இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல அங்க இருப்போம். சரிக்கா, போனை வைக்க என்ன?
ஆ சரி சின்ன பொண்ணு. ஏ அப்பா, கையை என்ன காணு வலிக்கம்மா, டவர் கிடைக்கலன்னு கையை தூக்கி வச்சு போனை பேசுனது கையெல்லாம் வலிக்க. நமக்கு கொஞ்ச நேரம் கையை தூக்கி வச்சு இப்படி போனை பேசுனதே என்ன காணு கை வலிக்கி. இந்த பிள்ளைகளுவ காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் தலைய குனிய போட்டுக்கிட்டே போனை நோண்டிக்கிட்டே இருக்காவல, கழுத்து தலையெல்லாம் வலிக்காதா என்னமோ. ச்சே, இப்படி போனை இப்படி பொழுதன்னைக்கும் பார்த்துட்டே கிடந்தா கழுத்து வலிக்கும் தலை வலிக்குன்னு சொன்ன அந்த பிள்ளைகளும் எங்க கேக்குவோ? நம்மள என்னைக்கு மனுஷின்னு மதிச்சாவோ நம்ம சொல்லதையெல்லாம் கேட்கறதுக்கு. எப்பா, நம்ம இன்னும் இங்கே இருந்துகிட்டு இருந்தோம்னா சரியா வராது. அம்மையும் மாமாவும் எப்படியாவது இங்க வந்துருவாங்க நம்மள தேடி.
என்ன அனிதா இப்படி பயப்படுத? அதான் உங்க அப்பா உங்க மாமாவையும் உங்க அம்மாவையும் நல்லா அடிச்சு போட்டுதானே வந்திருக்காரு.
நான் அவங்க ரெண்டு பேரையும் அடிச்சு போட்டது என்னமோ உண்மைதான். ஆனா அனிதா பயப்படுறதெல்லாம் சரிதாம்மா. ஏன்னா அவ ரெண்டு பேரும் சரியான தில்லாலங்கடிய பத்துக்க. எப்படியாவது அங்கிருந்து தப்பிச்சு எங்களை தேடிதான் வருவோம்மா. முதல்ல நாம இங்க இருந்து கிளம்பணும். அதை விட முக்கியமா முதல்ல இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை பண்ணணுமா.
தம்பி, அப்ப உங்க ரெண்டு பேருக்கும் இன்னும் கல்யாணம் ஆகலையா?
ஆமாக்கா, நாங்க ரெண்டு பேரும் இன்னும் கல்யாணம் பண்ணிக்கிடல. எனக்கு அப்பா அம்மா இல்ல. ஆனா எங்க மாமாவும் அத்தையும் எங்க கல்யாணத்துக்கு சம்மதிச்சாதான் கல்யாணம் பண்ணணுங்கிற முடிவுலயே இருந்தோம்க்கா.
ச்சே, அருண் தம்பி எவ்வளவு நல்ல பையனா இருக்கான். இப்படியாப்பட்ட பையனை மருமகனா ஏத்துக்கிட்டதுக்கு அந்த கிழவிக்கு துப்புல பாறான்.
வாங்க மக்களே, நம்ம முதல்ல இங்க இருந்து கிளம்பலாம்.
எப்பா, இப்ப நம்ம எங்கப்பா போறது?
அட என்ன அனிதா, எங்கப்பா போறதுன்னு கேட்டுக்கிட்டு இருக்க? அதான் நாங்க இருக்கோம்ல, வாங்க போவோம்.
எங்களுக்கு உதவணும்னு நினைக்கிறீங்களம்மா. உனக்கு நல்ல தங்கமான மனசுதாம்மா.
அண்ணாச்சி, தங்கமான மனசெல்லாம் இருக்கட்டும். முதல்ல இங்க நம்ம தங்கவே கூடாது, கிளம்பணும் வாங்க. அருண் தம்பி வாங்க போவோம். அனிதா வா போவோம்.
ஆ சரிக்கா.
மருமகளே மருமகளே வா வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா வா.
ஐயோ, நேரம் வேற ஆயிட்டு இருக்க, இன்னும் வர காணலையே.
ஏமா மரகதம், நல்ல நேரம் முடிய போகுது. பொண்ணு மாப்பிள்ளையெல்லாம் வந்துட்டாவளா?
சாமி இப்ப வந்துருவாங்க. நானும் அவங்களதான் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கேன் பாத்துடுங்க.
வரட்டும், நல்ல நேரம் முடிய போகுதுலாமா. இன்னும் 10 நிமிஷம் தானே இருக்கு.
என்ன சாமி சொல்லுவீங்க? நல்ல மனசு இருந்தா எல்லா நேரமும் நல்ல நேரம் தான்.
அதுவும் சரிதாம்மா.
மரகதக்கா, கரெக்டான நேரத்துக்கு வந்துட்டோம் பாத்தீங்களா?
அட வா சின்ன பொண்ணு. சாமி, மாப்பிள்ளை பொண்ணு எல்லாரும் வந்துட்டாங்க.
பரவாயில்லையே, நல்ல நேரம் முடியதுக்குள்ள வந்துட்டியலா?
மாமா, இவங்கதான் மரகதக்கா.
மைனி, இவங்க தான் என்னோட அப்பா.
உன்னை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா. என் பிள்ளைங்களை நீதான் நல்லபடியா பாத்துக்கிட்டியா?
<laughs> என்ன அண்ணாச்சி, அனிதாவையும் அரணையும் பாத்துக்கிட வேண்டியது எங்க பொறுப்பு தானே. அவங்க ரெண்டு பேரும் எங்க வீட்டு பிள்ளைங்க மாதிரி.
நீ இப்படி பேசுறது கேட்ட எனக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா.
அண்ணாச்சி நன்றி சந்தோஷம் என்ன சொன்னதெல்லாம் போதும். நல்ல நேரம் முடிய போகுது இல்ல?
ஆமாமா, நல்ல நேரம் முடியறதுக்கு இன்னும் 10 நிமிஷம் தானே இருக்கு.
ஏக்கா எல்லாம் ரெடி தானே?
ஆமா சின்ன பொண்ணு, எல்லாம் ரெடி தான். இனி தாலி கட்ட வேண்டியது மட்டும்தான் பாக்கி.
ஏக்கா பொண்ணு மாப்பிள்ளைக்கு பட்டு வேஷ்டி பட்டு சேலையெல்லாம் மாத்தாண்டமாக்கா?
அட நீ வேற சின்ன பொண்ணு, இங்க பிரச்சனையே பல பிரச்சனையே ஓடிக்கிட்டு இருக்கு. அதான் கல்யாணத்துக்குன்னு மாப்பிள்ளையும் பொண்ணு இருக்காவல்ல, அப்புறம் என்ன? இனி போய் பொண்ணு மாப்பிள்ளையும் பட்டு வேஷ்டி பட்டு சேலைன்னு மாத்திட்டு கிடந்தவொடனே அப்புறம் நேரமாயிரும்.
ஆமாக்கா நீங்க சொல்லதும் சரிதான். அதான் பொண்ணு மாப்பிள்ளைங்க இருக்காவில்ல, அப்புறம் என்ன?
ஐயரே என்ன பாத்துக்கிட்டே இருக்கீங்க, நேரம் ஆகுதுல்ல.
சரிம்மா, நல்ல நேரம் முடியறதுக்கு இன்னும் 5 நிமிஷம் தான் இருக்கு. இந்தாங்க மருமோன.
ஐயரே.
மாங்கல்யம் தந்துனானேனா மம ஜீவன கேதுனா.
தம்பி தாலியை கட்டுங்க.
சரிக்கா.
அண்ணாச்சி கண்ணுல ஆனந்த கண்ணீர்.
மாமா எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க. ரெண்டு பேரும் நல்லா இருங்க மக்களே, சந்தோஷமா நல்லா இருங்க.
ஓஹோ அப்படியா சங்கதி?
ஏக்கா நீங்களும் சின்ன பொண்ணாக்காவும் இல்லைன்னா எங்க கல்யாணமே நடந்திருக்காதுக்கா. ஆமாம்மா, உங்க ரெண்டு பேருக்கும் தாம்மா நான் நன்றி சொல்லணும்.
ஏ அப்பா அண்ணாச்சி, இது வரைக்கும் 1008 நேரம் எங்களுக்கு நன்றி சொல்லிட்டேல.
1008 நேரம் இல்லம்மா, என் வாழ்நாள் பூரா உங்களுக்கு நன்றி சொல்லதுக்கு நான் கடமை பட்டிருக்கேம்மா.
ஏய் அம்மா, ரெண்டு பேரும் என்ன அனு பெருமை பீத்துதாவோ. இங்க என்ன நடக்குது? ஒரு இடம் போனா பின்னாடியே வந்துருவாளே. என்ன நடக்காவா? இங்க கல்யாணம் நடக்குமோ? கல்யாணம் பந்தி போட்டு சாப்பாடு போடுவாவோ, போய் நல்லா சாப்பிட்டு எடுத்துட்டு பாயாசமும் நக்கி எடுத்து குடிச்சுக்கிட்டு வா. ஏக்கா என்ன மட்டும் கல்யாண வீட்டுல போய் பந்தியில சாப்பிட்டுட்டு வான்னு சொல்லுதியே, நீங்க வரலையா? ஆமா, நாங்க சுவாத்துக்கு அலைஞ்சிட்டுல கிடக்கேன். என்னக்கா சொல்லுதிய? ஒரு கல்யாண வீடு அடுத்த வாரம்னு சொன்னா நீங்க இந்த வாரமே சாப்பிடாமல கிடப்பிய, நீங்களா இப்படி பேசுதிய? அது அது இப்போ வாங்கிட்டு எனக்கு என்ன பேச்சு வேண்டி எனக்கு? எவ்வளவு சாமர்த்தியம் பாரு மரகதக்காவுக்கும் சின்ன பொண்ணுக்கும் எல்லார்கிட்டையும் நல்ல பேர் தான் எடுத்துக்கிட்டு இருக்காவோ. என் பேரை மட்டும் தெரு பூரா நார் அடிச்சுட்டு அந்த சின்ன பொண்ணு. இருட்டி உனக்கு வைக்கும் பேரு ஆப்பு. உன்னை வச்சு நான் இன்னைக்கு நல்ல பேர் வாங்காம விட மாட்டோம்ல. ஏக்கா, இவர் ரெண்டு பேரும் எங்க அம்மாவை வண்டியில தள்ளி போட்டவ தானே? ஏ கூறுகட்ட குக்கர், இப்பதான் அவ ரெண்டு பேர் முகரகட்டையும் பாக்கியா. ஏக்கா சொல்லுங்கக்கா, இவர் ரெண்டு பேரும் தானே வண்டியில எங்க அம்மாவை கீழே தள்ளி போட்டு எங்க அம்மாவை ஆஸ்பத்திரியில சேர்த்து படுத்த படுக்கையா எங்க அம்மா கிடந்தாவோ. ஏ ஆமாம்மா, இவர் ரெண்டு பேரும் தான். என் மைனிகாரிய பாருங்க, இவர் ரெண்டு பேர் கல்யாணத்துல எப்படி சிரிச்சுக்கிட்டு நின்னு போஸ் கொடுக்காவோன்னு. ஆமா, உங்க அம்மைக்கு யாரெல்லாம் எதிரியோ அவங்க எல்லாரும் ஃப்ரெண்டு தானே அவன் மைனிகாரிக்கு. மாமியார வண்டியில அடிச்சு போட்டு ஆஸ்பத்திரியில அனுப்புனவங்களுக்கு எப்படி அளவோல கல்யாணத்துல போட்டோவுக்கு போஸ் கொடுத்துட்டு நிக்கா பாத்தியா? மைனி, இதெல்லாம் நல்லதே இல்ல. எங்க அம்மாவுக்கு நடந்த அநியாயத்துக்கு நான் கண்டிப்பா குரல் கொடுப்பேன். இது எங்க அம்மா மேல சத்தியம். ஏக்கா ஏக்கா இருங்க, நானும் வாரேன்.
இப்பதான் என் மகா முகத்துல சந்தோஷத்தையே பாக்கேன். ஏக்கா ஏக்கா எந்திரிக்கா, எரும மாடு மாதிரி என் மேல வந்து உளுந்து கிடக்க, எந்திரிக்கா.
லேய், என்ன பார்த்தாலும் நீ எரும மாடுன்னு சொல்லுவ?
ஏக்கா பேச்செல்லாம் முதல்ல நிப்பாட்டு, முதல்ல எந்திரிக்கா.
இந்த படுபாவி மனுஷன் இவ்வளவு நாளா வாய திறக்காம அம்மாச்சி கணக்க மிச்சர் தின்னுகிட்டு இருந்தாரு. இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரையும் அடிச்சு போட்டுட்டு போயிட்டாரல. இந்த கிறுக்கு மனுஷன் நம்மள அடிச்சு போட்டுட்டு அனிதாவை கூட்டிட்டு போயிட்டாரல.
ஏக்கா எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கேன்னு சொல்லி கடைசியில மாப்பிள்ளையும் பொண்டாட்டியுமா சேர்ந்து என்ன ஏமாத்திட்டே இல்ல.
ஏல, அப்படியெல்லாம் சொல்லாதல. நான் உன்னை ஏமாத்தணும்னு நினைப்பனா? அக்கா, நான் உன்னை ஏமாத்தணும்னு நினைப்பனால?
நல்லா ஏமாத்தி போட்டு இப்ப நல்லா டயலாக் விட்டுக்கிட்டு இருக்கிய, முதல்ல எந்திரிக்கா.
இந்த கிறுக்கு மனுஷன் பிள்ளைய கூட்டிக்கிட்டு எங்க போனாருன்னு தெரியலையே.
விடிஞ்சா கல்யாணம், இந்த கல்யாணத்தை யாராலையும் தடுத்த நிறுத்த முடியாதுன்னு என்னமோ பெரிய இதுல டயலாக் எல்லாம் விட்டிய. காலையில நேரமே எந்திரிச்சிருந்தேன்னா இந்நேரம் என் அனிதா அடிச்செல்லாம் கழுத்துல நான் தாலியை கெட்டியிருப்பேன். நீ என்னடாண்டா 10 மணி வரைக்கும் நல்ல கொரட்டை விட்டு தூங்கிக்கிட்டு கனவு கண்டு கிடந்திருக்க. சே எந்திரிக்கா முதல்ல நீ. கடைசியில எல்லாருமா சேர்ந்து என்ன ஏமாத்திட்டியோ.
ஏல, ஏமாத்திட்டே ஏமாத்திட்டேன்னு மட்டும் சொல்லாதல.
அப்படிதான்க்கா சொல்லுவேன், நான் அப்படிதான் சொல்லுவேன். நீயும் அத்தாடும் சரியான ஏமாத்துக்காரங்க, அதுலயும் முக்கியமா நீ ஏமாத்துக்காரிதான். நான் முதல்ல போய் என் அடிச்செல்லாம் அந்த வீட்டுக்குள்ள எங்கேயாவது இருக்காளான்னு தேட போறேன்.
யாத்தாடி, என் குறுக்கு உடைஞ்சு போச்சு. என்ன கீழே தள்ளி போட்டுட்டு போயிட்டானே. ஒருவேளை அனிதா அந்த வீட்டுக்குள்ளதான் இருப்பாளோ? சரி, நல்ல நேரம் முடியதுக்குள்ள என் மவளை தேடி கண்டுபிடிப்போம். தம்பி, மூக்காண்டி தம்பி, என் தங்க கம்பி. தம்பி, மூக்காண்டி தம்பி, கல்யாண நாள் அதுவுமா இப்படி கண்ணீரை வடிச்சுக்கிட்டு இருக்கியே.
போக்கா, கல்யாண நாளா கல்யாண நாளு. அத்தா அனிதாவை இங்க இருந்து கூட்டிட்டு போயிட்டாருக்கா. வீடு பூரா தேடி பார்த்துட்டே அத்தானையும் காணல, அனிதாவையும் காணலக்கா.
அட கூறு கெட்ட மனுஷா, கல்யாண பொண்ண வீட்டுல இருந்து கூட்டிட்டு போயிட்டாரே. நேத்துக்கே உன்கிட்ட சொன்னோம்ல, 1 கிலோ மிச்சரை வாங்கிட்டு வா உங்க அத்தா கையில கொடுக்கணும்னு. நீதான் செலவாயிரும், கல்யாணத்துக்கு நிறைய செலவு இருக்குன்னு சொல்லிக்கிட்டு மிச்சர் வாங்காம வந்திய. இன்னைக்கு பாத்தியா, நீ கல்யாணம் பண்ண போற பொண்ண உங்க அத்தா கூட்டிட்டே போயிட்டாரு. எப்படியோ அனிதாவ அந்த அருண் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவார்ல.
மாப்பிள்ளை பொண்ணு மன கோலத்துல கழுத்துல மாலையும் கழுத்துமா நான் உங்க ரெண்டு பேரையும் காலையில கனவுல பார்த்தனே.
கனவு கனவா போயிரும் போலுக்கா.
மேனகா, நான் சொன்னோம்ல விஷயம், இவ ரெண்டு பேரும் தான். எக்கா, அப்ப நம்ம தேடி வந்தது இவ ரெண்டு பேரும் தானா? அட ஆமா, கூறு கட்டவள, அதத்தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன். எக்கா, நான் புத்திசாலிக்கா, என்ன போய் கூறு கட்டவன்னு சொல்லிக்கிட்டு இருக்காதியே. ஆமா, இவளுக்கு புத்திசாலின்னு பட்டம் கொடுக்கறதுக்குலாம் நான் வந்திருக்கேன். இப்பதான் என்ன பண்ணுவே, ஏது பண்ணுவே? என் தம்பிக்கு கல்யாணம். ஏக்கா, கல்யாணங்கிறது ஆயிரங்காலத்து பயிறு. ஆமா, ஆயிரங்காலத்து பயிர் தான், யாரு இல்லன்னு சொன்னா. ஆமா, திறந்து கிடந்த வீட்டுல ரெண்டு பேரும் நுழைஞ்சிட்டேடா. நீங்க யாரு? எக்கா, இந்த கிழவிக்கு திமிர பாத்தியாக்கா, நம்ம ரெண்டு பேரையும் நாயின்னு சொல்லுதாவோ. ஏ பேசாம இரு, முதல்ல வந்த வேலையை பாப்போம். நம்ம ரெண்டு பேருக்கும் நல்ல பேர் கிடைச்சாதானே மரகதக்கா சின்ன பொண்ணு முகத்துல கரிய பூச முடியும். ஆமாக்கா. ஏக்கா கவலைப்படாதேக்கா, உங்க ரெண்டு பேருக்கும் உதவி பண்ணதுக்கு தான் நாங்க வந்திருக்கோம்.
என்னம்மா சொல்லுதிய? எங்களுக்கு உதவி பண்ணதுக்கு நீங்க வந்திருக்கேளா? ஆமா, நீங்க ரெண்டு பேரும் யாரு?
அட என்ன அண்ணாச்சி இப்படி சொல்லிட்டியா? என்ன உங்களுக்கு அடையாளம் தெரியலையா?
கண்ணீரும் கம்பளையுமா இருக்கணுமா? எனக்கு ஒண்ணு அடையாளம் தெரியலையே.
ஏக்கா, அவருக்கு வயசாயிட்டுலாக்கா, அதான் உங்களை பார்த்த ஞாபகமே இல்ல போலுக்கு. அண்ணாச்சி, ஒரு போட்டோ கொண்டு வந்து என்கிட்ட காமிச்சு, இவங்க ரெண்டு பேரையும் இந்த தெருவுல நீ பாத்தியாமான்னு என்கிட்ட விசாரிச்சியல்ல?
ஆமா, விசாரிச்சே. அது நீயாமா?
ஆமா அண்ணாச்சி, இப்ப ஞாபகம் வந்துட்டா. அது நானே தான். அண்ணாச்சி, நான் யாரு தெரியுமா? அந்த போட்டோல இருந்த ரெண்டு பேரும் தான் வண்டியில வந்துட்டு இருக்கும்போது எங்க அம்மாவை தெருவுல இடிச்சு போட்டுட்டு போயிட்டாவ பாத்துக்கிடுங்க. என்னம்மா சொல்லுத? என் மகளும் அந்த பையனும் வண்டியில வந்துகிட்டு இருக்கும்போது உங்க அம்மாவை இடிச்சு போட்டுட்டு போயிட்டாங்களா? ஆமாக்கா, எங்க அம்மாவை ஆக்சிடென்ட் பண்ணி தள்ளி விட்டுட்டு அவ பாட்டுக்கு போயிட்டாவ பாத்துக்கிடுங்க. எங்க அம்மாவை ஆஸ்பத்திரியில சேர்த்து மருந்து மாத்திரை எல்லாம் கொடுத்து எவ்வளவு செலவாச்சு தெரியுமா? இப்ப அந்த செலவுக்கான ரூபாயெல்லாம் உங்ககிட்ட வாங்க வந்திருக்கேன்னு நினைக்காதியக்கா. உங்க ரெண்டு பேருக்கும் உதவி பண்றதுக்கு தான் நாங்க ரெண்டு பேரும் வந்திருக்கோம். ஓஹோ, அப்ப இவங்க ரெண்டு பேருக்கும் உதவி பண்ணினது நீங்க தானா? ஆஹா, எக்கா போலீஸ்.
மேடம் மேடம், நீங்க கரெக்டான நேரத்துக்கு வந்திருக்கிய மேடம். என் அக்கா மவளை எங்க அத்தா கூட்டிட்டு போயிட்டாரு. எங்க அக்கா மவளுக்கும் எனக்கும் இன்னைக்கு கல்யாணம் மேடம், கல்யாணம்.
ஆமா மேடம், என் தம்பிக்கும் என் மவளுக்கும் கல்யாணம் முடிக்கலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். என் புருஷன் என் மவளை கூட்டிட்டு போயிட்டாரு மேடம். நல்ல நேரம் முடியதுக்கு இன்னும் 5 நிமிஷம் தான் இருக்கு மேடம். ஆமாடி, உங்களுக்கு நேரம் முடியதுக்கு இன்னும் 5 நிமிஷம் தான் இருக்கு. மேடம், என்ன மேடம் நீங்களே கோவமா பேசுதிய?
மேடம், எங்க நிலைமைய பார்த்தா உங்களுக்கு பரிதாபமா இல்லையா? இவங்க ரெண்டு பேரும் எங்களுக்கு உதவி பண்றதுக்கு வந்திருக்காவோ மேடம்.
மேடம், அது வந்து ஓஹோ, இந்த தில்லாலங்கடி முனியாண்டிக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்றதுக்கு உதவி பண்ண வந்தவ நீங்க ரெண்டு பேரும் தானோ? மேடம் மேடம், அது வந்து மேடம், நல்ல நேரம் முடியதுக்குள்ள என் மவளை கண்டுபிடிச்சு கொடுத்துருங்க மேடம். என் தம்பிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும். என்னவா நீ எல்லாம் ஒரு மனுஷியா? பெத்த மவளை கண்டுபிடிச்சு கொடுக்கணுமா, தம்பிக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணுமா? என்ன அக்காவும் தம்பியும் மாமியார் வீட்டுக்கு போலாமா?
மேடம்.
மேடமா மேடம், கட்டின பொண்டாட்டிய வீட்டை விட்டு வெளியே அடிச்சு துரத்தி விட்டுட்டு அக்கா அம்மாவோட கல்யாணம் பண்ணதுக்கு மாப்பிள்ளை ரெடியா இருக்கேரோ? செவுட்ட பேத்துறோம் பாத்துக்க. உங்க ரெண்டு பேர் மேல வரதட்சணை கொடுமை கேஸ் போட்டிருக்கு.
வரதட்சணை கொடுமையா? யாரு மேடம் கேஸ் போட்டாங்க?
உன் பொண்டாட்டி. யாத்தாடி, உதவி பண்ணி நம்மளும் நல்ல பேர் வாங்கலாம்னு இங்க வந்தா இங்க என்னென்னலாமோ நடக்க. எக்கா, நாமளும் இன்னும் கொஞ்ச நேரம் இங்க இருந்தோம்னு வச்சுக்க, அவ்வளவுதான். இவங்க கூட சேர்ந்து நாமளும் மாமியார் வீட்டுக்கு போக வேண்டியதா. வேணுச்செல்லாம் இனி ஒரு நிமிஷம் கூட நிக்க விடாதுங்க. எஸ்கேப்.
எங்க ஓடுதே ரெண்டு பேரும்?
திமிரு பிடிச்சவள, பெத்த புள்ள வாழ்க்கை உனக்கு தேவையில்ல, நகையும் நட்டும் பணமும் தேவைப்படுதா? உனக்கு என்னல, கெட்டின பொண்டாட்டியும் பிள்ளையும் வச்சுக்கிட்டு காப்பாத்துறதுக்கு துப்பு இல்ல. ரெண்டாவது கல்யாணம் மாமல, ரெண்டாவது கல்யாணம். வாங்க ரெண்டு பேரும் மாமியார் வீட்டுல போய் விருந்து திங்கலாம்.
ஏக்கா ஏக்கா, நீயும் வாயா கூட.
என்னமோ மாமியார் வீட்டுல போய் கறியும் சோறும் திங்கலாம் வாக்கான்னு கூட்டிட்டு போற மாதிரிலாம் இவன் கூப்பிடுதா. இந்த பயலால நான் எனக்கு நானே ஆப்பு வச்சுக்கிட்டேனே.